பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். Hail Mary, full of grace, the Lord is with you, blessed are you among women. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 28. இன்றைய காலகட்டங்களில் நமக்கு ஏற்படும் எல்லா சவால்களையும் எதிர்ப்புகளையும் ஜெயிக்க வேண்டும் என்றால் நாம் மனதில் உரைக்க வேண்டிய ஒரே eraivarthai மரியே வாழ்க. நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கலாம், நாம் எப்படிப்பட்ட பாவ நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் நாம் திருந்தி வாழ வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் நம்மிடத்தில் இருந்தால் நமக்கு மரியன்னையின் துணை நிச்சயமாக கிடைக்கும். அந்த மரியன்னையின் துணையை கொண்டு நாம் வாழ்வில் வாழ்ந்தோம் என்றால் நம் வாழ்வில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை கண்டடைவோம். அதனால் நம்முடைய வாழ்வு புது வாழ்வாக நமக்கு மாறி பிறருக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நன்மையான வாழ்வாக மாறும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயேயாம் ஓசாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.